அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதாவது குருவாயூர் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி வீடியோவாக நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்படி குருவாயூர் போயிட்டு திரும்ப ரிட்டன், அதாவது தரிசனமெல்லாம் புடு முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா, அங்கே குருவாயூர் பக்கத்துலேயே யானை வளர்த்துற இடம், யானைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணி அதுகளெல்லாம் வளர்த்துற ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தப்பவுமே இந்த இடத்துக்கு போயிருந்தோம். அங்கேயும் போகலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். போயிருந்தபடியே எல்லாம் அதையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அழகாக அந்த யானைகளை ஆகட்டும் அந்த இடத்தையெல்லாம் அழகான ஒரு வீடியோ கோர்வையாக உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அங்கே பார்த்திங்கன்னா நிறைய விதமான யானைகள் இருந்தது. எல்லாமே மோஸ்ட்லி நம்ம இங்கே இந்தியா யானைகள் தான். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவான யானையிலேருந்து ரொம்ப முரட்டுத்தனமான யானைகள் வரைக்கும் இருந்தது. ஒரு சில யானைகள் வந்து ரொம்ப வயசானது, உடம்பு முடியாமல் அது மாதிரி இருக்கிறதும் கூட நல்லபடியாக பராமரிச்சுட்டு வராங்க. அதே போல் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிற யானைகளை எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதாவது விசிட்டர்ஸை வந்து அது எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்புக்காக பார்த்திங்கன்னா அந்த அந்த இடத்துலையே கொஞ்சம் உள்ளே தள்ளி அதுகளையெல்லாம் நல்லா கட்டி போட்டு அது மாதிரி எல்லாம் அதுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு தனியாக பாகன்கள் அது மாதிரி எல்லாம் இருந்து அதையும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் பார்க்க ஆரம்பித்து யானைகளை பார்க்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு யானையை பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த யானை ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. ஒரு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மட்டையெல்லாம் கூட இழுத்து போட்டிருந்தாங்க. நாங்கள் அது நல்லா விளையாண்டுக்கிட்டு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுன்னு நினச்சி அதை அழகாக வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எங்களுக்குள்ளே நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அங்கே வேலை செய்கிற ஒருத்தர் வந்தார். யானை ரொம்ப கோவமாக இருக்குது, அந்த பக்கம் போயிருங்க அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அட பாவமே, நம்ம என்ன நினச்சோம், அது அழகாக விளையாண்டுக்கிட்டு இருக்குது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனால தான் அதுக்கு மட்டை போட்டிருக்காங்க, அது அதையே நல்லா அழகாக தந்தத்தில் வச்சு வச்சு முறித்து விளையாண்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் வந்து பொதுவாக யானை ஆக்ரோஷமாக கோபமாக இருக்கும்போது அது அதோட கோபத்தை தணிக்கிறதுக்கு தான் அது மாதிரி மட்டை போடுவாங்களாமா. இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. அப்புறம் சரின்ட்டு அப்படியே திரும்ப நிறைய யானைகளாக இருந்தது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அப்படி போகும்போது ஒரு யானைக்கு ஏதோ டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏதோ அடிபட்டுருச்சு போல இருக்குது. அதுக்கெல்லாம் மெடிசன் கொடுத்து இன்ஜெக்ஷன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாமும் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் நாங்களும் அந்த யானைகளோட பேக்ரவுண்டில் கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இருந்த யானைகள்லேயே வச்சு ஒரு இடத்துல இந்த யானை, அதாவது இந்த யானை இல்லை, நிறைய விதமான யானைகள் பார்த்தோம். நம்மளுக்கு பெருசாக யானைகளோட செயல்பாடுகளை வச்சு அது எப்படி கோபமாக இருக்குதா, இல்லை சாந்தமாக இருக்குதா, இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்குதா, அது மாதிரி எல்லாம் பெருசாக எதுவும் கணிக்க முடியல. அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்தா எல்லாம் மோஸ்ட்லி சாதுவாக நின்றுட்டு அவங்க கொடுக்கறது எல்லாம் சாப்பிட்டுட்டு அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் அங்கே போய் பார்த்த யானைகள்லேயே வச்சு இந்த யானை, அதாவது இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிட்ருக்க இந்த யானை மட்டும் ரொம்ப அழகாக தலையை ஆட்டி ஆட்டி ஆடிக்கிட்டே இருந்தது. எல்லாருமே வந்திங்க பார்த்திங்கன்னா அங்கே போகிறவங்க எல்லாருமே இந்த யானை முன்னாடி தான் நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு, நம்மளுக்கு என்னமோ நம்ம ஏதாவது சொன்னால் அந்த சொன்னதை கேட்டுட்டு அதை அழகாக அதுக்கு தலையாட்டி அசைச்சு கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்டாக இருந்தது. எங்களுக்கு இந்த இடத்த பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை விட்டு நகர்றதுக்கே மனசில்லை. அழகாக அது கூட கொஞ்ச நேரம் எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து சிரித்து ரசித்து எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்த யானை பார்த்திங்கன்னா அவருக்கு ரொம்ப வெயில் தாங்காத மாதிரி நல்ல ஒரு குளியல் போட்டுக்கிட்டு இருந்தார். யானை பாகன் அவர் பார்த்திங்கன்னா ஓஸ் போட்டு அழகாக அதைய குளிக்க வச்சிட்டு இருந்தார். அவர் ஓஸை போட்டுட்டு அந்த பக்கம் போனாரோ இல்லையோ, இவங்களுக்கு பொறுமை இழந்துட்டாங்க. உடனே அந்த ஓஸில் வர்ற தண்ணியை தும்பிக்கையில் பிடிச்சி அதுவே அதோட மேலே ஊற்றிக்கிட்டு அவ்வளோ அழகாக பண்ணிகிட்டு இருந்ததுங்க. நம்மளுக்கு யானை எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் அது பண்ணுற சின்ன சின்ன சேட்டைகள் அதெல்லாம் பார்த்தா ஒரு குழந்த மாதிரி நம்மளுக்கு அவ்வளோ ரசிக்க தோணுது. கண்டிப்பாக இது மாதிரி அழகான ஒரு இடத்துக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. எப்படி உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போது எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் யானைகளை எல்லாம் காமிச்சு கூட்டிகிட்டு வாங்க. இந்த டூரில் யாராவது இந்த வெக்கேஷனில் யாராவது கேரளா குருவாயூர் அதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இதோடு நம்ம வீடியோ முடிய போகுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.